ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ திருச்சியில் ஃபேமஸான சந்தையான ponmalai சந்தையை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சந்தையில் பாருங்கள், முன்னாடி எடுத்த உடனேமே ஃப்ளவர்ஸாக வச்சுருக்கிறாங்க. அந்த ஃப்ளவர்ஸில் பார்த்தீங்கன்னா ரோசா, செம்பருத்தி, வாடாமல்லி, செவ்வந்தி, மல்லிகை, இப்படி பாருங்கள். ஊட்டியில் மலர் கண்காட்சியில் வச்சுருக்கிற மாதிரியே இங்கே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பே வாங்கணும்னு தோணும். இதில் 1 2 நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா இங்கே உரம் எல்லாமே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும், வளர்றதும் நல்லா வளரும். இங்கே நிறையா நாங்கள் வாங்கி பார்த்துருக்குறோம், நல்லா இருக்குங்கிறதுனால உங்களுக்கு சஜெக்ஷன் பண்ணுறோம். நீங்கள் பிடிச்சிருந்தா இங்கே வாங்குங்க. இங்கே பாருங்கள், மண்பானை வகைகள் கிடைக்குதுங்க. மண்பானையில் ஒரு காலத்தில் மண்பானையில் தான் சமைச்சாங்க. இப்போ நம்ம எல்லாமே மண்பானையில் சமைக்காட்டியும் ஒரு சில விஷயங்களை மண்பானையில் பண்ணலாங்க. ரசம் வைக்கலாம் மண்பானையில், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மண்பானையில் கறிக்குழம்பு வைக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மண்பானைகள் இங்கே பாருங்கள் விதவிதமாக வச்சுருக்காங்க. மண்பானை அவ்வளோ அருமையாக இருக்குது. மண்பானையை வாங்கி பயன்பெறுங்கள். ஆனியன், தேங்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எல்லா வகையான வெஜிடபிளும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். கேரட்டு பாருங்கள், நம்ம மூணாரில் விளையிற மாதிரியே அப்படியே பாருங்கள், செக்க செவேர்னு இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ இனிப்புங்க. இங்கே வந்தீங்கன்னாக்கா இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டீங்க, கண்டிப்பாக வாங்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம நாட்டு கத்திரிக்காய் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்டில் நிறையா கிடைக்கும். அது நமக்கு உடம்புக்கு நல்லது இல்லை. இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டா நமக்கு ரொம்ப நல்லது. நேரடியாக தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இதை வாங்கி நீங்கள் பயன்படுங்க. கிழங்கு வகையில் சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு இங்கே நீட்டாக வச்சுருக்காங்க. பரங்கிக்காய், பூசணிக்காயும் இருக்குங்க. பரங்கிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பூசணிக்காய் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வந்து வாங்கிக்கிங்க. தக்காளியோட கலரை பாருங்கள், அப்படி மின்னுது, செக்க செவேர்னு மின்னுதுங்க. சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நம்ம தோட்டத்தில் விளையிறதுங்க. தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளியை கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எந்த ஒரு இதுவும் இல்லைங்க, அவ்வளோ தரமாக இருக்குங்க. தக்காளியை கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க. இங்கே எங்கே கீரை கிடைக்காட்டி இந்த ponmalai சந்தைக்கு வந்தீங்கன்னா எல்லா வகையான கீரைகளும் கிடைக்குங்க. இந்த பாருங்கள், பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, எல்லா கீரையும் இங்கே ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே வாங்குங்க, உங்களுக்கு வாரத்தில் 2 நாள் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இங்கே அதுவும் இல்லாமல் இங்கே ஃப்ரெஷ்ஷாக காளான் கிடைக்கிதுங்க. நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் கிடைக்கிதுங்க. மாங்காய் இப்போ வந்து சீசனுங்கிறதுனால மாங்காய் வகைகள்லாம் நிறையா இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அனைத்து பிளாஸ்டிக் ஜாமான் கிடைக்குதுங்க. அலுமினியம் கிடைக்கிது, ஃபேன்சி ஐட்டங்கள், ட்ரெஸ்ஸு, பாய் எல்லாமே கிடைக்குதுங்க இங்கே.
சுவையான கரும்பு ஜூஸ் கிடைக்குதுங்க. இஞ்சி, லெமனு இதெல்லாம் புழிஞ்சு போட்டு தர்றாங்க. வெறும் 20 ரூபா தாங்க. உங்களுக்கு தேவைன்னா வாங்கி குடிச்சிக்குங்க. இங்கே விளையாடுறதுக்கெல்லாம் கேம்ஸ் இருக்குங்க. சிறு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்க விளையாடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இரும்பில் ஆப்ப சட்டி, பணியார சட்டி, தோசைக்கல், அருவாமனை, அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட பயன்படுத்துகிற எல்லா பொருட்களும் இரும்பில் இங்கே கிடைக்குதுங்க. எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. இங்கே மீன் தொட்டி சின்ன பவுல்லேருந்து பெரிய பவுல் வரைக்கும் எல்லாமே கிடைக்குங்க. ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பு, கோல்டன் ஃபிஷ்லாம் அதிகமாக இருக்குங்க. விதவிதமான மீன், கொண்டை மீன் எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. நீங்கள் சின்ன பவுல்லேருந்து பெரிய பவுல் வரைக்கும் எது வேணாலும் வாங்கிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இங்கே வந்தாலே கூட்டிகிட்டு வந்தீங்கனாலே அவ்வளோ பிடிக்கும். வீட்டில் மீன் தொட்டி வச்சிங்கன்னா கண்ணுக்கு பார்வைக்கு பார்க்க அழகாக இருக்கும். இங்கே வந்து அதிகமான லெவலில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை இங்கே வந்து வாங்கி. இது வரைக்கும் நம்ம ponmalai சந்தையில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.